அஜித் அகர்கர் சொன்னதுதான், அந்த செலெக்ஷன் அப்பவே சொன்னார், யாருக்கு பதில் நீங்க அவரை உள்ள ஃபிட் இன் பண்ணுவீங்க? அங்கேயிலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஸோ அவங்களுடைய தெளிவு என்னன்னா, இப்போதைக்கு எங்கள்கிட்ட அதை நம்ம வேணா அப்ரிஷியேட் பண்ணலாம், இந்த டீம் தான், இதை வச்சு தான் நாங்கள் போக போறோங்கிற ஒரு தெளிவோட இருக்காங்களே. சும்மா சும்மா இப்படி ஸ்வாப் பண்ணோம்
இல்ல இப்போ எனக்கு எனக்கு அந்த இதுலயுமே அஜித் அகர்கர்லயுமே எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. யாருக்கு பதிலா ஃபிட் இன் பண்ணுவீங்கன்னா, பெஸ்ட் பெர்ஃபார்மரை வெளியே தூக்கிட்டு நீங்க எதுக்கு வைக்கிறீங்க? யாரையானாலும் தூக்கிட்டு நீங்க இவரை ஃபிட் இன் பண்ணணும், அதுதான் நியாயம்.
இல்லை, அவங்களுக்கு ஃபிட்டா இருக்கணும்.
ஆ அது சொல்லுங்க, அது ஓகே. அவங்களுக்கு ஃபிட்டா இருக்கணும், அது வேணா ஓகே. எனக்கு ஃபிட்டா இவர் இல்ல, ஏன்னா என்ன எனக்கு போல இவர் எனக்கு என்னோட இவரெல்லாம் ஃபிட்டா இல்லப்பா வேணாம் அப்படின்னு மாதிரி சொல்லாமே தவிர, நீங்க ஒரு ஆளை ஃபிட் இன் பண்ணணும் அப்படின்னா அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்னும் போது அவரை தூக்கிட்டு நீங்க எப்படி மத்த இன்னொருத்தங்களை தூக்குவீங்க அப்படின்ட்டு, நீங்க ஸ்ரேயஸ் ஐயருக்கு பதிலாக தான் இன்னொருத்தர் அங்கே ஃபிட் இன் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றேன். அந்த இடம் ஸ்ரேயஸோட இடம், அந்த இதை தூக்கிட்டு அங்கே ஃபிட் இன் பண்ணும்போது இருக்கதான் செய்யும்.
இல்ல இப்போ அதுதான் நம்ம அப்படி பேசணும்னா சுப்மன் கில்லோட இடம் வந்து என்னன்னு கேட்கும்போது அதுக்கு அப்படியே வேற மாதிரி பதில் சொல்றாங்க. ஆக்சுவலி அப்ப சுப்மன் கில்லும் ஆஹ் அபிஷேக்கும் பிஸி பிஸியா இருந்ததுனாலதான் வந்துட்டு சான்சஸ் வந்து சஞ்சு சாம்சனுக்கே ஓப்பனிங்ல கிடைச்சிச்சுன்ட்டாங்க.